இந்த ரோட்டில் இருக்கிற பேய்களை பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆஞ்சநேயர் தான் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காரு. தமிழ்நாட்டிலேயே ரொம்ப ஆபத்தான பேய்கள் இருக்கும் ஒரு ரோடு பற்றி தெரியுமா? அந்த ஆஞ்சநேயர் கோயில் முழுக்க இப்போவும் ஏகப்பட்ட பேய்கள் இருக்குது. இதுதான் தொப்பூர் ரோடு. தமிழ்நாட்டிலேயே ரொம்ப ஆபத்தான ரோடு இதுதான். இருந்தாலும் இந்த ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆஞ்சநேயர் கோயிலை பற்றி யாருக்குமே தெரியாது. அந்த பேய்களெல்லாம் விரட்டுறதுக்கும் அந்த ரோட்டில் ஒரு விபத்து கூட நடக்காமல் இருக்கிறதுக்கும் கட்டப்பட்ட ஒரு கோயில் தான் இந்த வீர ஆஞ்சநேயர் கோயில். கோயில் பக்கம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் இங்கே நடக்கிற எல்லா விபத்துகளையுமே பேய்களையுமே அந்த ஒரே ஒரு ஆஞ்சநேயர் தான் கண்ட்ரோல் பண்ணுறாரு. கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு ஒரு அம்மாவும் இந்த ரோட்டை கடக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்படி ட்ரை பண்ணும்போது மிகப்பெரிய ஒரு லாரி வந்து அவங்க ரெண்டு பேரும் இடிச்சிருச்சு. இடிச்ச உடனே அவங்க ரெண்டு பேரும் அங்கேயே இறந்து போயிட்டாங்க. அதன் பிறகு அவங்க ரெண்டு பேரோட ஆவி இரவு டைமில் அந்த சைடு போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட வந்து லிஃப்ட் கேட்கறதாகவும் குழந்தை கையில் வச்சுக்கிட்டு எனக்கு சாப்பாடு கொடுங்க தண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்கறதாகவும் சொல்கிறாங்க. அப்படி அந்த வண்டியில் அவங்களை ஏற்றிக்கிட்டா அவங்க போகிற வழியிலே, அதாவது ரோடு தொப்பூர் ரோடு போகிறதுக்கு முன்னே விபத்தாகி இறந்து போயிடுவாங்களாம். அப்படிதான் அந்த இடத்துல ஏகப்பட்ட விபத்துகள் இன்ன வரைக்கும் நடந்துட்டு சொல்கிறாங்க. இன்னொரு கதைப்படி அந்த இடத்துல ஒரு பொண்ணு வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாவும், அப்படி அந்த பொண்ணு ரோட்டில் உட்காந்து வியாபாரம் பண்ணும்போது ஒரு வண்டி வந்து ஏற்றுந்தாவும் அவள் வந்து அங்கேயே இறந்து போனதாகவும் அவளோட ஆவிதான் அந்த ரோடு முழுக்க சுற்றிட்டு இருக்கு. ஸோ யாராவது வேகமாக வந்தாங்கன்னா அவங்கள அந்த பொண்ணு தான் விபத்து பண்ணி சாவடிக்கிறதாகவும் சொல்லப்படுது. அது எப்படின்னா அவங்க வேகமாக வரும்போது அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா சடனாக முன்னாடி வந்து நிற்கும். அது ஆவி தானே, அந்த ஆவிக்கு எதுவுமே ஆகாது. இங்கே இருக்கிற பேய்கள் எல்லாத்தையும் விரட்டுறதுக்காக கட்டப்பட்ட கோயில் தான் அந்த வீர ஆஞ்சநேயர் கோயில். அந்த கோயிலில் இருக்கிற ஆஞ்சநேயர் தான் இப்போ அங்கே இருக்கிற எல்லா பேய்களையுமே கண்ட்ரோல் வச்சிருக்காரு. அதனால தான் இப்போ வரைக்குமே அங்கே விபத்து கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க.